டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வர்களுக்கு இன்று ஜூலை மூன்றாம் தேதி வெளியான மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டிஎன்பிஎஸ்சி ப்ரெஸ் நியூஸில் இன்றைக்கி என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செய்தி குறிப்பில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் எட்டு பார் இரண்டாயிரத்தி நாலு நாள் இருபதாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வாயிலாக ஒருங்கிணைந்த கு குடிமை பணிகள் தேர்வு இரண்டு அடங்கிய வனக்காவலர் பதவிக்கான உடற்தகுதி தேர்வு மற்றும் நடைச்சோதனை ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. இத்தகவல் அவ்விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்டுள்ளது. எனவே அவ்விண்ணப்பதாரர்கள் அனைவரும் தேர்வாணைய இணையதளத்தில் உள்ள குறிப்பாணையை பதிவிறக்கம் செய்து மேற்குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட இடத்தில் உடற்தகுதி தேர்வு மற்றும் நடைச்சோதனையில் கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் இன்னும் T N P S C group four hall ticket download பண்ணல, மேலும் அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெரியணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமான தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங்.